இன்னைக்கு ஏடிஎம் கூட கூட்டணி சேர்ந்தாங்கன்னா ரத்தன கம்பளம் விரித்து வர வைப்பாங்களே, அப்போ இவர்கள் என்ன பேசுவாங்க?
ம்.
அதனால் எனக்கு என்னன்னு பேசக்கூடாது. இவர்களுக்கும் நான் எப்படி ஒரு விமர்சகராக அவர்களுக்கு ஆயிரம் கொள்கை முடிவுகள் இருக்கும். சில இடங்களில் நாங்கள் இப்படி தான் நிற்க முடியும், அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் நான் வந்து தான் நிற்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை கேட்டால் தேர்தல் பாதை இருக்கிற வரைக்கும் இந்த முதலாளித்துவ அரசியலில் நீங்கள் தமிழ் தேசியம் என்று வைத்து கொண்டிருந்தாலும் அந்த கொள்கையும் வலுவாக வேண்டும், மற்ற விஷயத்தில் நகர்த்தணும்னா தேர்தல் அரசியலை அவர்களுடைய நோக்கம் கரெக்டு, பாதை தவறு. அப்போ தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறும். இல்லாட்டி இப்படி தான் போகிற வரவங்களாம் நீ ஆட்சி பிடிப்பியா? பிடிக்க மாட்டல்ல.
இருக்குது. விஜய் முதல்வர் வேட்பாளர் எப்படி பார்க்குறீங்க சார்?
ரெண்டு பேரும் ரெண்டு பேர் காலை வர போகிறாங்க.
ஆமா.
விஜயும் நாம் தமிழர் கட்சியும் அதிமுக இல்லை திமுக யாருடைய காலே பிடிச்சி வர போகிறாங்க.
ஆமா. ம்.
இருபத்தோரு பர்சன்ட் இருப்பீங்களா? நாங்கள் ஒரு பதினாறு பர்சன்ட் வருவோமா? கூட சேர்ந்து சோறாக்கி சாப்பிடுவோமா? ஆனால் மொத்தமாக நீ தூக்கி பிடிவான். நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும்.
ம்.
முட்டு வேறு கொடுக்கணும்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆனால் பாமகவுக்கும் விசிகாவுக்கும் வந்து அவங்களோட கோர் ஓட்டு இருக்கு. அதாவது அவங்களோட அந்த ஓட்டு இருக்கு, ஒன் இயர் ஓட்டோ பறையர் ஓட்டோ இருக்கு. அதனால அவங்க என்னைக்கா இருந்தாலும் அந்த வாக்குகளை வந்து எடுப்பாங்க.
ம்
seeman உக்கு என்ன கோர் ஓட்டு இருக்குன்ற ஒரு கேள்வியும் இருக்கு.
திமுக என்ன கோர் ஓட்டுக்குது, அதிமுக என்ன கோர் ஓட்டுக்குது?
ம்.
எப்போவுமே ஒரு ஜாதி சார்ந்து போகிறவங்களுக்கு அடுத்த இதுலேருந்து ஒன்றுமே கிடைக்காது.
ம்.
சிறுபான்மை மக்களுக்காக இப்போ முஸ்லீம் லீக் இருக்குது, மனிதநேய மக்கள் கட்சி இருக்குதுன்னா அதை தாண்டி அவர்கள் போயிட்டு வேறு இடத்துல மதம் சார்ந்த வேறு எதுவும் பண்ண முடியாது.
ம்.
இதே தான் விடுதலை சிறுத்தைகளுக்கும் சரி. இது ஏன் விடுதலை சிறுத்தைகள் இங்கே தென் மாவட்டத்தில் கால் பதிக்க முடியல?
ம்.
அங்கே வேறு தேவேந்திர குல வேளாளர் இருக்காங்க. அங்கே கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் பெரிய தலைவர்களாக இருக்காங்க.
ம். ம்.
அவங்க ஏன் இங்கே வர முடியல? இங்கே பறையர் சமூகம் இருக்குது, அவர்களுக்கும் இவர்களுக்குமே வித்தியாசம் இருக்குது.
ம். ம்.
கரெக்டாக?
ஆமா.
அப்போது இவர்களே முக்குலத்தோர் சமூகத்தில் போய் நின்றுட்டு ஓட்டு வாங்க முடியாது.
ம்.
வன்னியர் இது வந்து ஏன் தென் மாவட்டங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க திலகபாமா மட்டும்தான் திண்டுக்கல்லில் நின்றுட்டு குறைந்த அளவு வாக்கு வாங்கியிருக்காங்க.
ம்.
அதை தாண்டி நீங்கள் ஏன் பெருசாக இது பண்ண முடியல?
ம்.
சுருங்கி ஒரு இடத்துல இருக்கணும்.
ம்.
நான் ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இவங்க இருக்காங்க.
ம்.
தொகுதிக்கு ஐயாயிரம் ஓட்டுலேருந்து பதினாறாயிரம் ஓட்டுகள் வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். என்கிட்ட டைரியில் நான் எடுத்து எழுதி வச்சுருக்கேன் யார் யார் எவ்வளோன்னு. ஒவ்வொரு தடவையும் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஓட்டு அதிகம் வாங்கிட்டு போய் எட்டாயிரம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பதினாறாயிரம் சில இடங்களில் இருபதாயிரம் கூட தொட்டிருக்காங்க.
ம்.
இது யாருக்கு இருக்கா? seeman உக்கு, இவருக்கு திருமாவளவனுக்கு இருக்கா? எல்லா தொகுதியிலையும் நீங்கள் இப்போ போய் பாருங்கள், தேர்தல் ஆணையம் இதில் எடுத்து எல்லா இடத்துலையும் குறைந்த வாக்கு ஆறாயிரம் மேலே தான்.
ம். ம்.
அதிகபட்சம் பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம்.
ம்.
இது இவர்களுக்கு ரெண்டு பேருக்கு இருக்கா? எங்கள் இவருக்கு வாக்களித்தவங்களாம் யார்? இஸ்லாமியர்கள். எல்லா எல்லா சமூகத்திலும் சேர்ந்தானே வாக்கு போட்டிருக்காங்க.
ம்.
நீங்கள் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் அதிகம் உள்ளது தான். சிவகங்கைலாம் போன தடவை எலெக்ஷன் இதில் எவ்வளோ, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம்லாம் வாங்கினாங்கல்ல.
ம். ஒரு லட்சத்துக்கு மேல வாங்குனாங்க. ஆமா, ஒன்றரை லட்சம் வாங்குனாங்க.
கன்னியாகுமரியில் ரெண்டாவது இடம் வந்தாங்களா?
ஆமா, மூணாவது இடம் வந்தாங்க.
மூணாவது இடம் வந்தாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தானே போகுது. இப்போ அவர் நினச்சி போய் இங்கே போனார்னா, இன்றைக்கி ஏடிஎம் கூட கூட்டணி சேர்ந்தாங்கன்னா ரத்தன கம்பளம் விரித்து வர வைப்பாங்களே, அப்போ இவர்கள் என்ன பேசுவாங்க?
ம். ம்.
அதனால் எனக்கு என்னன்னு பேசக்கூடாது. இவர்களுக்கும் நான் எப்படி ஒரு விமர்சகராக, அவர்களுக்கு ஆயிரம் கொள்கை முடிவுகள் இருக்கும். சில இடங்களில் நாங்கள் இப்படி தான் நிற்க முடியும், அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் நான் வந்து தான் நிற்போம்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை கேட்டால் தேர்தல் பாதை இருக்கிற வரைக்கும் இந்த முதலாளித்துவ அரசியலில் நீங்கள் தமிழ் தேசியம் என்று வைத்து கொண்டிருந்தாலும் அந்த கொள்கையையும் வலுவாக வேண்டும், மற்ற விஷயத்தை நகர்த்தணும்னா தேர்தல் அரசியலை மிக தெளிவாக ஒரு சாணக்கியத்தனத்தோடு பயன்படுத்தணும்.
ம்.
என்னுடைய தமிழ் தேசியம் என்னுடைய கொள்கை, அதற்காக திராவிட கட்சிகளோடு சேர மாட்டேன்னு அர்த்தம் இல்லை.
ம்.
இந்த மக்களுக்கு நான் ஏதாவது பண்ணணும்னா, தமிழ் தேசிய கொள்கை வலுப்பெறணும்னா, நான் ஒரு கட்சியோடு இணைந்து என்னுடைய பிரதிநிதித்துவத்தை சட்டம் இயற்றுகிற இடத்தில் கொண்டு வரணும். அது சட்டமன்றமோ பார்லிமெண்ட்டோ அப்படின்னு இந்த தேர்தல் பாதையை வெகு தந்திரமாக கையில் எடுத்து பண்ணணும். அதற்கு பிறகு நீங்கள் வெளியில் ஜெயிச்ச பிறகு கூட வெளியில் வந்து மக்களுக்காக நின்று ஒரு இருபது எம்எல்ஏ வச்சுக்கிட்டு நீங்கள் போராட்டம் நடத்துறீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற மரியாதை எப்படி இருக்கும்?
ம்.
அடுத்த எலெக்ஷனில் யார் எதிரி, பொது எதிரின்னு ஃபிக்ஸ் பண்ணி இன்னொரு பக்கம் கை கோர்த்து இது பண்ணும்போது உங்களுக்கு இருபது இருபத்தஞ்சுன்றது இருபதுன்றது இருபத்தஞ்சி எம்எல்ஏ, ஒரு பத்து எம்பி, மத்தியில் ஏதாவது ஒரு அப்படி வரும்பொழுது நீங்கள் சித்தாந்த எதிரி கூட சேராதீங்க,
ம்.
மதவாத சக்தியோடு சேராதீங்க. ஆனால் திராவிடம் இதுன்றது ஒன்றும் பெரிய இது கிடையாது.
ம்.
அந்த இந்த மாதிரி முதல்ல இந்த மாநிலத்துக்குள்ளே தானே இருக்குது. இவர்கள் பெரிய அளவில் மக்களை பிளவுபடுத்துறவர்கள் கிடையாது.
ம்.
அவர்கள் அரசியலுக்காக திராவிடன்னு ஒன்றை தூக்கி பிடிச்சிட்டு இல்லாத ஒன்றை வச்சு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அதற்கு எதிராக நீங்கள் ஒரு தமிழ் தேசிய அரசியல் கொண்டு வரீங்கன்னா இதில் மாறி மாறி ஏதோ ஒரு இதை கையில் எடுத்துட்டு நான் உங்களுடைய எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு ஆட்சி அதிகாரத்தில் உங்களுடைய இதை கொண்டு வரும்பொழுது இன்றைக்கி பனை சம்பந்தமான ஒரு போராட்டம் நடத்துகிறீங்க.
ம்.
ஆட்சி அதிகாரத்தில் ஒரு இருபத்தஞ்சி எம்எல்ஏ வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு எதிர்கட்சியாகவோ அல்லது ஆளுகின்ற கட்சியோட ஒரு அணியாகவோ இருக்கும் பொழுது இந்த போராட்டம் எப்படி இருக்கும்?
நாடே பேசும்.
பேசும்.
ம்.
சட்டம் இயற்றுற இடத்துல இருந்தால் அது ஒரு உணவுப் பொருள் தான்டா.
ம். ஆமா.
டாஸ்மார்க்னே வச்சுக்கோ, அது ஒரு மது பொருள்னே வச்சுக்கோ.
ம்.
டாஸ்மார்க்கு முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபா செலவாகிற இடத்துல கல் கடை திறந்தா என்ன தப்பு இருக்குது?
ம்.
அவன் உழைச்சிட்டு முந்நூறுரூவா சம்பாதிக்கிறவன் ஒரு ஐம்பது ரூபா குடிச்சிட்டு போவாங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க, உடம்பும் கெட்டு போகாது.
ம். ம்.
அட என்ன சொல்லுவாங்க, எரியிற கொல்லியில் எந்த கொல்லி பெரிய கொல்லி சின்ன கொல்லினா இது சின்ன கொல்லி, இது தீக்குச்சி, அது கொல்லி. முப்பது வயசு நாற்பது வயசில் அவன் முடங்கி போயிடுறான், உடலாலே முடங்கிடுறான், கல்லீரல் போயிடுது தான்.
ம்.
இது அப்படி கிடையாது. என்னதான் குடித்தாலும் அவனுக்கு பெரிய அளவு பாதிப்பு வராது, போதையும் பெருசாக ஏறாது.
ம்.
இது அப்படி இல்லையே. குடும்ப வன்முறையிலேருந்து பல இது என்ன உங்களுக்கு வருமானம், இதை திறந்து விட்டால் வருமானம் போயிடும், அவன் எல்லாம் அதுக்கு போயிடுவான்.
ம். ம்.
சிக்ஸ்டி பர்சன்ட் உழைப்பாளி மக்கள், ஏழை விவசாயிகள், ஏழை உழைப்பாளிகள் கல்லுக்கடை திறந்தா என்ன பண்ணுவான்?
ம்.
டாஸ்மார்க்கில் போய் குடிப்பானா?
இல்ல. அவங்களே வந்து அதான் சொல்றாங்க. கல்லு தான் நாங்க விரும்புறோம் அப்படின்னு.
ஏன்னா செலவுங்க.
ம்.
இதெல்லாம் இப்போ தானேங்க வந்துச்சு, எண்பதுகளுக்கு மேலே தானேங்க. எண்பது எனக்கு நினைவு தெரிஞ்சு எண்பதுகளில் ஒரு மேல்தட்டு வர்க்கத்தில் மட்டும் பிராண்டி விஸ்கி குடிப்பாங்க.
ம்.
கல்லுக்கடை சாராய கடை தானேங்க இருந்தது. அதற்கு பிறகு தானே நீங்கள் டா அது இந்த மேல்நாட்டு சரக்கெல்லாம் உள்ளே கொண்டு வந்தீங்க. மேல்நாட்டு சரக்கா இது?
ம்.
இங்கேயே காய்ச்சி லேபிள் ஒட்டி விற்றுனுக்குறானுங்க. அப்போ அந்த சரக்கெல்லாம் உள்ளே வரும்பொழுது கவர்மெண்ட்டே டாஸ்மார்க் நிறுவனம்னு ஆரம்பிக்குது, ஜெயலலிதா பீரியடில் ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அதற்கு பிறகு நீங்கள் அதுக்கு டார்கெட் வச்சு அதில் வருமானம் வருதுன்னொன்னா அந்த வருமானத்தை தூக்கி இலவசங்களுக்கு கொடுக்குறது, அது இது அப்படி. அப்போது இதுக்கு இடையூறாக இருக்கிற கல்லுக்கடை இந்த மாதிரி தான் இது பண்ணுறீங்க. மொத்தமாக இதனால என்ன ஆகுதுன்னா கல் இறக்குவதையே தவறுன்ற மாதிரி கொண்டு போயிட்டீங்க.
ம்.
ஏன்னா கல் இறக்குறோன்னா கல் மட்டும்தானா கணக்கு? கல்லுலேருந்து எவ்வளோ பொருட்கள் வருது, எவ்வளோ உணவுப் பொருட்கள், எவ்வளோ பனை வெல்லத்துலேருந்து பல விஷயங்கள் வருது.
ம்.
அப்போ அதுக்கு எதிராக அப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, seeman உடைய கொள்கைகள் இந்த மாதிரி விஷயங்கள்னா இந்த மும்முனை போட்டி, இந்த மாதிரி இதில் கேம் விளாட்றது, உங்களை கேவலமாக பார்க்குறது, ஆட்சி பிடிச்சிருவீங்களா? ஆட்சி பிடிக்க மாட்டீங்களா? அப்புறம் உங்களை எப்படி நாங்கள் கணக்கில் சேர்த்துக்குவோம்னா தவெக ஆட்சி பிடிச்சிருமா?
ம்.
அப்போ மட்டும் மும்முனைன்றீங்க. யாராவது ஒருத்தர் தானே ஆட்சி பிடிப்பாங்க.
ம்.
தவெக பிடிக்காது, அதிமுக பிடிக்காது, திமுக பிடிக்கும். அப்போ ஒரு முனை போட்டின்னு வச்சுக்கலாமா?
ம்.
அதானே வாதம்.
ம்.
ஏம்பா மும்முனை போட்டின்னு சொல்கிறோம், நீ என்ன ஆட்சியை பிடிக்க போகிற அப்படின்னா இவங்க மூணு பேரில் யாராவது ஒருத்தர் தானே ஆட்சி பிடிக்க போகிறாங்க, இந்த ரெண்டு பேர் ஆட்சியை பிடிக்க போகிறாங்க.
ம்.
அப்போ ஒரு முனை போட்டின்னு சொல்லிட்டு போயிடலாமா? போட்டின்னு வந்துட்டா பிறகு எவ்வளோ பேர்ப்பா ரன்னிங் ரேஸில் ஓடுறாங்க? பன்னெண்டு பேருங்க. ஏ மூணு பேருன்னு சொல்லியா? மூணு பேர் தானே ஜெயிக்க போகிறான், ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு.
ம்.
மீதி ஒம்பது பேர் பின்னாடி தானே வர போகிறாங்க. அதே கணக்கில் வைக்கிற சார், ஓட போகிறது இவங்க தான் சார், அதில் யார் ஜெயிப்பான்னு சொல்ல முடியாது சார். அதெல்லாம் இல்லை, மூணு பேருன்னு சொல்லு அப்படின்னா போட்டியில் எல்லோரும் தானே இருக்காங்க, யார் யார் இருக்காங்களோ அதை சொல்லணும்.
ம்.
அதில் ஒரு மேஜர் நான் ஒன்று சொல்கிறது, அதுக்காக நீங்கள் வந்து ரெண்டு பர்சன்ட் இருக்கிற ஒருத்தர் தனியாக நிற்கிறாரு அவரையும் சேர்த்துக்கணும் அப்படி சொல்ல வரல. ஆறு ஆறு தேர்தல் களங்கண்ட இயக்கம், பலர காலவாரண இயக்கம், இன்றைக்கும் தனித்துவமாக இருக்கிறீங்க. எயிட் பர்சன்ட் வச்சு ஒரு நிற்கணும் சொல்லு, என்ன உனக்கு என்ன வாய் வந்து
சார், ஒருவேள வந்து முன்னாடியே டிக்ளேர் பண்ணிடுறதுனால, வென்றால் பயிற்சி, தோற்றால் மகிழ்ச்சின்னு முன்னாடியே டிக்ளேர் பண்ணிடுறதுனால seeman ன ஒதுக்குறாங்களா?
அதை கிண்டலுடைய பொருளாக மாற்றுறாங்க, அதை கிண்டலாக மாற்றுகிறார்கள்.
ம்.
நான் ரெண்டு கருத்து தான் வைக்கிறேன். இந்த கருத்தை பரிசீலிக்கணும். ஆட்சி அதிகாரம் மக்கள் பிரதிநிதிகள் கையில் கிடைக்கணுன்றதை பரிசீலிக்கணும்.
ம்.
அதற்காக சில இடங்களில் மார்க்சிஸ்டுகளே ஆரம்பத்தில் ரொம்ப தடுமாற்றங்கள் இருந்தாங்க.
ம்.
தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு தான் போனாங்க.
ம்.
புரட்சிகர இயக்கங்களை கட்டமைக்கணும் அதுன்னு.
ஆமா.
அப்போது ஸ்டாலின்ட்டெல்லாம், ஸ்டாலின்னா ஜோசப் ஸ்டாலின் அவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்கும் பொழுது அவர் இங்கே பாரு, ஒரு நாட்டில் புரட்சியை கட்டமைக்கிறது அப்படின்றதுக்கான காலகட்டங்கள் கூடும் குறையும், அதற்கான முயற்சி எடுக்கிறீங்க.
ஜோசப் ஸ்டாலின். ம். ம்.
இந்த பாதையில் என்னென்ன இருக்கிறதோ அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும்.
ம்.
நாங்கள் வந்து ஜார் மன்னர் ஆட்சியை எதிர்த்து போராட்டங்கள், குழுக்களை திரட்டுறது, போராட்டம் நடத்துறது அப்படி வந்தோன்னா, சைனாவில் சன்யாட்சனுக்கு எதிராக மக்கள் இயக்கம் நடைப்பயணம் போய் அவர் மாசேத்தும் கொண்டு வந்தார்னா, குழுக்கள் மூலியமாக விவசாயிகள் கம்யூன்களை அமைச்சு அவர் பண்ணார்னா, இது ஒரு அந்த நாட்டுக்கு, இது எங்கள் நாட்டுக்கு, இதையும் இதையும் உங்கள் நாட்டில் போட்டு குழப்பிக்காது,
ம். ம்.
உங்கள் நாட்டில் எதுவோ அதை கொண்டு வா அப்படின்னு. கியூபாவில் அங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி இந்த மாதிரி தான் பூ பறிச்சிருந்தாங்க.
ம்.
அப்போது தனியாக காஸ்ட்ரோ, கியூபா, இவர் பெடல் காஸ்ட்ரோ, சேகுவாரா, ராவ் காஸ்ட்ரோ, இவங்க ராகுல் காஸ்ட்ரோ, இவங்க எல்லாமே தனியாக ஒரு இது பண்ணி ஆட்சி பிடிக்கிறாங்க.
ஃபிடல். ம்.
அப்போது நீ இயங்கலைன்னா உன்னை தாண்டி போயிடுவாங்கன்னு. இங்கே கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணுறாங்க, அப்படியா கரெக்டுன்னு சொல்லிட்டு பாதை எடுக்கிறாங்க, மக்கள் ஜனநாயக புரட்சி. அதாவது இங்கே அப்போ அவங்க வர்ற காலகட்டத்தில் பிரிட்டிஷ் ஆட்சி கரெக்டாக ஒரு இரு அதுக்கப்புறம் முப்பது வருஷத்தில் முடியுது.
ம்.
தேர்தல் நடைமுறை வருது. அப்போ தேர்தல் பாதையை எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வெள்ளைய கவர்மெண்ட்டை எதிர்த்து போராடணும்.
ம்.
காங்கிரஸ் கட்சிக்குள்ளே தான் இருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே சோசியலிஸ்ட் காங்கிரஸ்னு தனியாக இருக்கிறாங்க.
ம்.
அதில் சமூக சீர்திருத்தம், மற்ற விஷயங்கள் இதெல்லாம் கொண்டு போகிறாங்க. பண்ணை அடிமைகளுக்கு எதிரான போராட்டமும் கொண்டு போகிறாங்க. நிலப்பிரபுத்துவத்தை வீழ்த்துவது. ஒரு கட்டத்துக்கு மேலே சுதந்திரம் கிடைச்ச பிறகு நிலப்பிரபுத்துவத்துக்கு எதிராக சட்டங்கள் கொண்டு வர்றது, அந்த இதை கொண்டு வராங்க.
ம்.
ஆட்சியிலும் தேர்தலிலும் பங்கு பெறணும்னு போகிறாங்க. அப்போது ஒரு டீமு தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு ஒரு டீம் உள்ளே இருக்குது.
ம்.
இதில் இன்னொரு டீம் என்ன பண்ணுது, ஆட்சியாளரோட சமரசம் ஆகும் பொழுது இங்கே நம்ம இவர் வந்து சோவியத் யூனியனோட லிங்கில் இருக்காங்க, நாடே மாறிடுச்சு, இது வந்து இங்கே இருக்கிறது தரகு முதலாளி அப்படின்னு நம்ம வந்து இங்கே இதை வந்து இப்படி பார்க்கக்கூடாது அப்படி பார்க்கக்கூடாதுன்னு அவங்களுக்குள்ள பிறகு வருது.
ம். ம்.
அப்போ அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க, இல்லை மக்கள் ஜனநாயக புரட்சி தொடர தான் செய்யணும், இல்லை இல்லை தேசிய ஜனநாயக புரட்சின்னு கண்ணப்ப சிபிஎம் சிபிஐ பிரிகிறாங்க.
ம்.
அதுலேருந்து ஒரு பிரிவு, இல்லை இல்லை ஏன் நீங்கள் பேசலாம் தப்பியா, தேர்தல் பாதை திருடர் பாதையா, கம்யூன்கள் மூலியமாக திரட்டி நம்ம ஆட்சி பிடிக்கணும், ஆயுத புரட்சி ஒன்று தான் வழி சீனா மாதிரி அப்படின்னு வரும்போது தான் நக்சல் பாரின்ற இடத்துல நக்சல் இயக்கம் தொடங்குது.
ம். ம்.
ஆந்திரா அந்த சைடே மேற்கு மாநிலங்கள் அது இதெல்லாம் ஃபுல்லாகவே பெருசாக இதாகிடுச்சு.
வெஸ்ட் பெங்கால்ல தான் பெருசா இருந்தது. ஆமா.
அதே மீறி அங்கே மார்க்சிஸ்ட் கட்சி பார்ட்டி நின்று ஆட்சியெல்லாம் பிடிச்செல்லாம் நடந்தது.
ம்.
அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் தேர்தல் பாதை திருடர் பாதைன்னு போனவங்க குழுக்களாக மாறி அவர்களுக்குள்ளே குழு குழுக்களாக பிரிஞ்சு இந்த விடுதலை படத்தில் காமிக்கிறாங்க பாருங்க, அந்தந்த மாதிரிலாம் பிரிஞ்சு காட்டி கொடுக்கறது எல்லாம் போய் அப்புறம் ஒவ்வொருத்தருக்குள்ள ஈகோ வந்து அவரவருக்குள்ள கொள்கையை தனித்தனியாக அவங்களே உருவாக்கிக்கிட்டு லாஸ்ட்டில் மார்க்சியத்தை விட்டு விலகி ஆ ஆயுத குழுக்களாக மாறி இன்றைக்கி நக்சலைட்டுகள்னால மக்கள் வெறுக்கிற இதாக போகுது.
ஆமாமா. ம். ஆமா.
மக்கள் தான் ஆயுதத்தை எடுக்கணும். லெனினா தான் சொன்னார், புரட்சியுடைய இறுதி கட்டத்தில் தனக்கான ஆயுதத்தை மக்கள் தேர்ந்தெடுப்பாங்கன்னு. அது எது வேணா இருக்கலாம், புக்காகவும் இருக்கலாம், இதுவாக இருக்கலாம்.
ம்.
இப்போ நவீன உலகத்தில் என்ன இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்போ இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் நான் ஆயுதத்தை தூக்கணும்னா மக்கள் உன்னை பயத்தோடு பார்ப்பான், உன்னை விட்டு ஒதுங்கிடுவான், உன் கூடயே வரமாட்டான்.
ம்.
அதான் நடந்தது நக்சல் இதுன்றது.
ம்.
அவருடைய நோக்கம் கரெக்டு, பாதை தவறு.
ம்.
இதுதான் நீங்கள் இந்தியாவில் மூன்று பாதை தான் பிரிஞ்சு கிடக்குது. மக்கள் ஜனநாயக புரட்சின்னு சிபிஎம்மும், தேசிய ஜனநாயக புரட்சின்னு சிபிஐயும், தே தேர்தல் பாதை திருடர் பாதை ஆயுத புரட்சின்னு அவங்களும்.
ம்.
இப்போ நான் இங்கே வர்றேன், சீமானும் வந்து ஒரு பாதை, தேசிய தமிழ் தேசியம்ன்ற பாதை, இது ஓகே. ஆனால் தமிழ் தேசியத்தை நீங்கள் கட்டமைக்கிறதுக்கான வாய்ப்புகளில் எந்தெந்த வகைகளில் அந்த நடைமுறை தந்திரத்தை பயன்படுத்துகிறீங்கன்றதை பொறுத்து தான் உங்களை இவர்கள் கேலி பண்ணுறது, இந்த விஷயங்கள்லேருந்து நீங்கள் நகர்த்த முடியும்.
ம்.
எப்பவும் உங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரமும் உங்களை நோக்கி வரணும்னா எடுத்த உடனே வந்துடாது.
ம்.
அதை நோக்கி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நகரணும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எழுபதுகளில் கேரளா வெஸ்ட் பெங்காலில் ஒன்றுமே இல்லை, கூட்டணி இதுலேருந்து அப்படியே வர்றாங்க.
ம்.
இன்றைக்கி பேசுகிறாங்களே தாவேக்கால, நாங்கள் வந்து இவர்களை முதலமைச்சராக தான் வந்தோமா, என் தலைவன் என்ன நீ போராடினியா, என்ன பண்ண, நீ சினிமாவில் நடிச்சுட்டு வந்துட்டேன்னா உனக்கு தூக்கி அப்படியே கொடுத்துருவாங்களா?
ம்.
கேட்டால் என்ன கேளுங்க, எல்லாம் திருப்பி திருப்பி கேளுங்க, என் தலைவனுக்கு வந்து மக்கள் வந்து அப்படியே ஆதரவு தர்றாங்க, அதை தாண்டி நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இருக்காது. எப்போ வர்ற? நான் வர்றேன். எப்போ வர்றேன்? அந்த மழை காலம் வர்றதில்ல, அப்போ வர்றேன். இதானே இருக்குது.
ம்.
ஆனால் மக்களுக்காக போராடி சுதந்திரத்துக்கு போராடி அவ்வளோ இது பண்ண மார்க்சிஸ்ட் கட்சி நாங்கள் ஒன்றும் இது இல்லை வரல. நாங்கள் தேர்தல் இது வந்து நாங்கள் நேரடியாக முதலமைச்சர் அவரோலாம் சொல்லல. அன்னைக்கு அன்னைக்கு இருந்த சித்தார்த்த சங்கர் இந்த இதோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு ஜோதி பாசு துணை முதல்வர் இப்படிலாம் வந்து அதற்கு பிறகு எழுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வர்றாங்க. இங்கே இது வரும்போதே வர்றாங்க. அதிலிருந்து முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஜோதி பாசு இருக்கிற வரையிலும் ஆட்சி ஒன்றும் பண்ண முடியலையே.
ம்.
ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்தாங்க. அப்போ ஆரம்பத்தில் இவங்க வந்து நான் அப்படிலாம் இல்லை, அடைந்தால் மகாதேவி அப்படின்னு எடுத்திருந்தா ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, இது எல்லாமே வரலாற்றில் நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்தில் கிடைக்கின்ற பாடங்கள்.
ம்.
இதை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரிலாம் யோசிக்கணும். இதை யோசிக்கலைன்னா கொஞ்சம் ஒரு தோற்றம்னா கொஞ்சம் பேர் வெளியே போவாங்க, துட்டுக்கு கொஞ்சம் பேர் வெளியே போவாங்க, கட்சி நடைமுறையில் பாதிக்கப்பட்டு இனிமேல் இங்கே இருந்தால் என்ன இது எப்போ பார்த்தாலும் தனியாக தான் நிற்கிறாப்புல, இந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
அவர்கள் நோக்கத்தை நான் கொச்சைப்படுத்தவில்லை. ஆனால் இப்படியும் ஒரு பாதை இருக்கிறது.
ம்.
இதை பயன்படுத்துகிறவன் தான் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கட்சி வேறு லெவலில் போய் நிற்கும். அப்போ தவிர்க்க முடியாத ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறும். இல்லாட்டி இப்படி தான் போகிற வரவங்களாம் நீ ஆட்சி பிடிப்பியா? பிடிக்க மாட்டல்ல, அப்புறம் எப்படி நான் உன்னை போய் கணக்கில் எடுத்துக்கிறது அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க.
புரியுது.
அதனால் இந்த மாதிரி பேசுகிறதும் தவறு. நாலு முனை போட்டி, ஒருத்தர் காலை வர்றார், ரெண்டு பேர் காலை வர போகிறாங்க.
ம்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேர் காலை வர போகிறாங்க.
ஆமா.
விஜயும் நாம் தமிழர் கட்சியும் அதிமுக இல்லை திமுக யாருடைய காலே பிடிச்சி வர போகிறாங்க.
ஆமா. ம்.
அந்த காலை வாரது மூலிமா இன்னொருத்தர் அதனுடைய பலனை அனுபவிக்க போகிறாங்க. இதுதான் யதார்த்தம்.
ம். சார், அப்ப அப்படி பார்க்குறப்போ சிறிய கட்சிகள் விசஸ் பெரிய கட்சிகள் அப்படின்ற ஒரு தோற்றம் வந்து வருது.
அப்படிதான்
இப்போ தவெக இந்நாள் வரைக்குமே, அதாவது செயற்குழு வரைக்குமே வந்து விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிக்கலை. ஆனால் அன்னைக்கு விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு ஆதவ் அர்ஜுன் அறிவித்த உடனே எல்லாரோட ரியாக்ஷனும் வேற மாதிரி இருந்தது. விஜயும் அதுக்கு தயாராகிட்ட மாதிரி இருக்குது. விஜய் முதல்வர் வேட்பாளர் எப்படி பார்க்குறீங்க சார்?
ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்கள் ஆசைப்படுறதுக்கு உரிமை உண்டு.
ம்.
விஜய் கட்சியில் அவருடைய அவர் ஆரம்பித்த கட்சி, அவர் இதில் அவர் தான் முதல்வர் வேட்பாளர் இருக்க முடியும்.
ம்.
அதிலலாம் நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து கூட்டணி ஆட்சி, ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்ற மாதிரிலாம்.
ஆமாம், அவர் சொன்னது அப்படி தானே.
ம்.
நாம் ஆட்சியில் நாம் ஆட்சியை பிடிப்போம்,
ம்.
அப்பொழுது நம்முடன் கூட்டணிக்கு வருபவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா?
ம்.
வெறுமனே கூட்டணி அல்லாமல் அவர்களுக்கும் அதிகார பகிர்வு கொடுக்க வேண்டும் அல்லவா? நேற்று கூட ஆதவ் அர்ஜுன் சொல்கிறார், கொடுக்கறதுன்றது கிடையாதுங்க, பகிர்தல்.
ம். ம். இப்போ பகிர்தல்னா முதலமைச்சர் பதவியிலையும்.
இதெல்லாம் திமுக அப்படின்னா முதலமைச்சர் பதவி அதை எப்படி என்ன கதையாக இருக்குது, என்ன நல்லா இருக்குது, என்ன வரம் கொடுத்த தலையில் கை வைக்கிற கதையாக இருக்குது.
ம்.
அவர்கள் பெரிய கட்சி, ஆட்சியை பிடிப்பார்கள், அவர்கள் முதல்வராக இருப்பார்கள். ஆட்சியே பிடிச்சிட்டாலும் இப்போ இப்போ இது இது பாஜக சில இடத்துல பண்ணுறாங்கல்ல, சின்ன சின்ன ஒரு எம்பி ரெண்டு எம்பி, இந்த ராம்தாஸ் அத்வாலே இந்த அப்பளம் சாப்பிட்டா கொரோனா போகும்னு கண்டுபிடிச்சாரு, உலகத்துக்கு அறிவிச்சார் பாருங்க, இந்த ராம்தாஸ் அத்வாலேன்னு.
ம். ம். ஆமாம்.
அவர்லாம் இப்போ அமைச்சராக இருக்கார்.
ம்.
இந்த இவர் பையன் கூட இருக்காருன்னு நினைக்கிறேன், ராம்விலாஸ் பஸ்வான் பையனும் இருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சின்ன சின்ன கட்சிகள் கூட கொடுக்குறாங்கல்ல, அவங்க தான் மெஜாரிட்டியில் இருக்காங்க, இவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லையே, ஆனாலும் கொடுக்குறாங்கல்ல.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து நம்ம மெஜாரிட்டியாக இருந்தாலும் கொடுக்கணும். இவங்க பண்ணுறது போங்கு இல்லை, இந்த ரெண்டு கட்சியுமே சொல்கிறேன், அதிமுக திமுக பண்ணுறது போங்கு.
ம்.
நீ உங்களுக்கு இருபத்தொரு பர்சன்ட் இருக்குமா, பதினாறு பதினஞ்சு ஆதரவு தானே சொல்கிறாரு.
ம்.
அது சொன்னனால தானே விசிகாலம் துரத்தி விட்டாங்க.
ம்.
அவர் சொல்கிறது கரெக்டு தான். இருபத்தோரு பர்சன்ட் இருப்பீங்களா, நாங்கள் ஒரு பதினாறு பர்சன்ட் வருவோமா, கூட சேர்ந்து சோறாக்கி சாப்பிடுவோமா, ஆனால் மொத்தமாக நீ தூக்கி பிடிக்கும், நாங்கள் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும், முட்டு வேறு கொடுக்கணும்.
ம். ம்.
ஆமாம், முப்பத்தேழு பர்சன்ட்டில் தானே ஜெயிக்கிறீங்க, கூடுதல் குறைச்சல் என்றைக்கு நீங்கள் மெஜாரிட்டி வந்துட்டீங்க, அதுக்காக ஆளுக்கு ஒரு அமைச்சரவை கொடுங்க, தரவே மாட்டோம் நாங்களே தான் அப்படின்னா
ம். சரி சார். ஆனால் தமிழ்நாட்டோட அரசியல் வரலாற்றில் இது வரைக்கும் அது இல்லை.
அதை தான் மாற்று வட.
ம்.
தமிழ்நாட்டு அரசியலில் எல்லாமே கரெக்டாக இருந்ததா? தமிழ்நாட்டு அரசியலில் வாரிசுகள் இது வரைக்கும் இருந்திருக்காங்களா?
ம்.
இப்போ மட்டும் வர்றல, அப்பா பையன் பேரன் கொள்ளு பேரன் வருதுல்ல, இது இருந்துச்சா தமிழ்நாட்டு அரசியலில்?
ம். ம்.
குடும்பத்தாரை கூட்டம் வந்து முன்னாடி உட்கார வச்சுக்கலாம் இருந்துச்சா? அந்நியார் போகும்போது அமைச்சர் கூடயே போய்கிட்டு கார் கதவை திறந்து விட்டு இதெல்லாம் இருந்துச்சா அதுக்கு முன்னாடி?
இல்லை இல்லை.
குடும்பத்துக்கு யாராவது சொத்து சேர்த்துருக்காங்களா தமிழ்நாட்டு அரசியலில்? அண்ணா காமராஜர் எடுத்துக்கங்க, பரிமளம் தற்கொலை பண்ணிட்டார், அண்ணாவுடைய வளர்ப்பு பையன்.
ம். ம்.
என்ன பண்ணீங்க? ராணி அம்மையார் கடைசி வரைக்கும் சாப்பாட்டுக்கு இது இல்லாமல் அப்பப்போ ஏதாவது யாராவது எழுதிட்டா அது போய் பண முடிப்பு கொடுக்குறது. யார்? உங்களை வளர்த்த அண்ணா, அவங்களுடைய மனைவி என்ன சொத்து சேர்த்து என்ன ஐநூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் பெரிய வீடா?
ம்.
இப்போ எப்படி இருக்குது?
ம்.
எங்கேருந்து வந்துச்சு? எல்லா அமைச்சர்களும் அவரவர்கள் சொந்தமான வெளிநாட்டுக்காரில் சுற்றின்னு இருக்கிறாங்களே எம்பளத்தை போட்டுக்கின்னு.
ம்.
இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்துச்சா? ஏங்க அமைச்சர் தானுங்க நீங்கள். இப்போ எடப்பாடியெலாம் நான் அந்த வகையில் பாராட்டுவேன். அரசு கொடுத்த வாகனத்துல தானே போயிட்டு வந்தாங்க, ஏன் அவரால் வாங்க முடியாதா?
ஆமா. ம்.
எட்டு கோடி பத்து கோடி ஒரு கார் வாங்க முடியாதா?
ம்.
அப்புறம் இப்போல்லாம் நீங்கள் மட்டும் கார் வாங்கி புதுசாக இப்போ ஒரு காரம் ரெண்டரை கோடின்னு புதுசாக வருது. அந்த ரெண்டரை கோடி கார் யாருன்னு கேட்டால் கொள்ளு பேரன், அதான் இவருடைய பேரன், அவர் பேரில் இருக்குதான்.
ம்.
இது எல்லாம் எங்கே வந்துச்சு? எந்த அரசியலில் இருந்துச்சு இதெல்லாம்? அதனால் இதெல்லாம் எல்லாம் நான் என் இஷ்டத்துக்கு மாற்றிக்குவேன், எல்லாம் பண்ணிக்குவேன். இதுக்கு வரும்போது மட்டும் நாங்கள் ஆரம்ப காலத்திலேருந்தே நாங்கள் அப்படி கிடையாது.
ம்.
ராஜாஜியே கேட்டார், ராஜாஜியை வச்சு நாங்கள் நின்னோம். ராஜாஜி பெரிய அளவில் வாக்கு வாங்கினார். ஆனால் நாங்கள் தனி பெருமையான ராஜாஜியை தள்ளி விட்டோம் அப்படி பெருமையாக பேசிக்கிறீங்க.
ம்.
நீங்கள் ஜெயிக்கிறது ராஜாஜி தானே ஒரு காரணமாக இருந்தார்.
ம். சார், அப்போது தவெகவோட கட்சிகள் கூட்டணிக்கு வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தவெகவுக்கு இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் யாருமே போல, விஜயும் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சாச்சு.
இல்லை, பினராயி விஜயன்ட்ட பேசினுக்கிறாங்க.
ம்.
கேரளாவில் இருக்கிற சிபிஎம்மு, தெலுங்கானாவில் இருக்கிற காங்கிரஸ்ஸு, அப்புறம் வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ்ஸு, இப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ம்.
யாருங்க இருக்கிறா? நேற்று கூட அந்த ஆள் நெறியாளர் கோவப்பட்டாப்புல, இந்த விஜயன் எப்பவுமே கோவப்பட மாட்டார். ஏங்க அவங்களோட யாருங்க வருவா அப்படின்னு கேட்குறாப்புல கோவமாக.
ம்.
இங்கே தான் எல்லாம் செட்டிலாக இருக்காங்கல்ல.
ஆமாம், ரெண்டு பக்கமும் செட்டில் ஆயிட்டாங்க.
இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, அந்த சைட்லேருந்து ஏதாவது ஒன்று ஆகி எவனாவது கோச்சின்னு வருவான், கபக்குன்னு பிடிச்சி உள்ளே போட்டுக்கலான்னு பார்த்துன்னுக்குறாங்க.
ம்.
அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர்களும் லாப நஷ்ட கணக்கு பார்ப்பாங்கல்ல.
எல்லா கட்சிகளுமே பார்ப்பாங்க.
போய் இவங்க கூட போய் நின்னு இன்னொரு மக்கள் நல கூட்டணி ஆகுறதா, அதாவது ரொம்ப போ போ கிளம்பு அப்படின்னா பிறகு தான் வரணுன்ற முடிவில் இருக்காங்க.
ம். ஆமாம்.
அப்போ ஆறு சீட்டு எட்டு சீட்டு பத்து சீட்டு மிரட்டிக்கிட்டி வாங்கிடலான்ற ஒரு முடிவில் இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கிறவங்க அது கிடைக்காத போது தான் நீங்கள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது ரொம்ப ரேர்.
இன்னொன்று, மக்கள் நல கூட்டணின்னு ஏற்கனவே ஒரு அனுபவமும் இருக்குது அவங்களுக்கு.
ஆமாம், அது இந்த இதில் சொல்லுவாங்க ஒரு படத்தில், வடிவேல் படத்தில், கண்ணு முன்னாடி வந்து போவோமா இல்லையா அப்படின்னு.
ம். ம். ஆமாம்.
ஏன்னா யா அவங்க அப்பா கூட்டத்துக்கு கூட ஆள் சேர்க்கறதுக்கு பெரிய பிரச்சனைலாம் சந்திச்சுருந்தா அவங்களுக்குள்ளேயே சண்டைலாம் வந்துச்சு.
ம்.
கலர் கலராக பனியன் போட்டு ஒன்றா சுற்றினாலும் கூட்டம் நடத்தும் போது ஏ என்னையா என்ன நீ தான் செலவு பண்ணியா நான் செலவு பண்ணாலும் அது தகராறுலாம் வந்துச்சு.
ம். ம்.
எல்லாம் வாங்கின காசுலாம் அப்படியே வச்சுக்கினாங்க. அங்கங்கே போகிறது வர்றது கலர் பனியன் போட்டு சுற்றுறது, அதோடைய பலனையும் அனுபவிச்சாங்க. அதனால் அந்த பயம் வந்து அவங்களுக்கு இருக்கும்.
ம்.